Oh. Uh. இப்போது நாம் நாடி சுதி அப்படிங்கிற பயிற்சியாக கற்றுக்க போகிறோம் இது எப்படி பண்ணோம்னா சமணங்கள் போட்டு உட்காந்துக்கலாம் பத்மாசனம் வஜ்ராசனம் ஏதாவது கம்ஃபர்டபுள் பொசிஷனில் உட்காந்துட்டு முதுகு நேரம் வச்சுக்கிட்டு இடது கை சென்முத்ரா தொடக்கி மேலே இருக்கணும் வலது கையில் ஆள்காட்டி விரலையும் நீளமான விரலையும் வடிச்சிடணும் மற்ற மூணு விரல் நீட்டிகிட்ருக்கணும் எதுக்குன்னா மூக்கு இடிக்காமல் இருக்கிறதுக்கு இப்போ என்ன பண்ண போகிறோம் ஆள்காட்டி கட்டை விரலை வலது நாசி அடைக்கிறதுக்கு பயன்படுத்துகிறோம் சுண்டு விரலையும் மோதிர விரலையும் இடது நாசி அடைக்கிறதுக்கு பயன்படுத்த போகிறோம் இப்போ பாருங்கள் முதல்ல ஒரு பக்கம் அடைச்சிக்கணும் அடைச்சிட்டு ஒரு பக்கம் இழுக்கணும் ஒரு பக்கம் இழுத்துட்டு எந்த பக்கம் இழுக்கிறோமோ அந்த இடத்து அடைச்சிடணும் அடைச்சிட்டு இன்னொரு பக்கத்தில் வெளியே விடணும் பாருங்கள் இப்போ வலது நாசியில் வெளியே விடுறேன் வலது நாசி வெளியே வெளியே விட்டோடனே அதை அடைக்கிறேன் சாரி வெளியே விட்டோன்ன அது வழியே இழுக்கிறேன் பாருங்கள் இப்போ அடைக்கிறேன் இந்த பக்கம் விடுறேன் விட்ட இடத்துல இழுக்கிறேன் அடைக்கிறேன் இந்த பக்கம் விடுறேன் இழுக்கிறேன் அதாவது எந்த நாசி வழியாக காற்றை வெளியே விடுறோமோ அது வழியாகவே இழுக்கணும் இழுத்த நாசியை அடைக்கணும் இத ரூல்ஸ் எந்த நாசி வழியாக மூச்சு காற்றை இழுக்கிறோமோ அந்த நாசியை அடைச்சிடணும் ஆப்போசிட் சைடில் வெளியே விடணும் வெளியே விட்ட இடத்துல இழுக்கணும் இதில் இன்னொரு முக்கியமான ரூல்ஸ் என்னென்னா இழுக்கிறத விட விடுறது அதிகமாக இருக்கும் ஒரு லிட்டர் இழுத்தம்னா ரெண்டு லிட்டர் விடணும் அப்படின்னு சொல்ல முடியாது ஏன்னா இழுக்கிறது தான் வெளியே வரும் நான் சொல்கிறது அளவில்லை டைம் அஞ்சு செகண்ட் இழுத்தம்னா பத்து செகண்ட் விடணும் நீங்கள் அஞ்சு செகண்ட் இழுத்து நாலு செகண்டில் விட்டீங்கன்னா உடம்பு வீக் ஆயிடும் அஞ்சு செகண்டில் இழுத்து அஞ்சு செகண்டில் விட்டிங்கன்னா ஒன்றுமே ஆகாது அஞ்சு செகண்ட் இழுத்து ஆறு செகண்ட் விட்டால் லாபம் அஞ்சு செகண்ட் இழுத்து பத்து செகண்ட் விட்டால் அதிகமான லாபம் ஒன் ஸ்டு டூ இதான் கணக்கு நாடி சுற்றியில் அஞ்சு செகண்ட் இழுத்திங்கன்னா பத்து செகண்ட் விழுணும் அப்போ என்ன பண்ணணும் இழுக்கும்போது நல்லா ஸ்பீடில் இழுக்கணும் வெளிவிடும் பொழுது மெதுவாக பொறுமையாக விடணும் பாருங்கள் அப்போ என்ன பண்ண போகிறோம் இப்போ பயிற்சியாக பண்ண வேண்டாம் பார்த்துக்குங்க முதல்ல ஒரு நாசி அடைக்கிறோம் அடைக்கிறோம் விடுறோம் விட்ட இடத்துல இழுக்கிறோம் அடைக்கிறோம் இந்த பக்கம் விடுறோம் இதுல ஒரு நாசியில் ஆரம்பிச்சா மறுபடியும் அதே நாசியில் விடுற வரைக்கும் இழுத்து விட்டு இழுத்து விடுறது ஒரு சொத்து இப்படி செஞ்சுக்கிட்டே இருக்கணும் அஞ்சு நிமிஷம் தொடர்ந்து செய்ய போறோம் இதுல சில ரூல்ஸ் இருக்குங்க ஞாயிற்றுக்கிழமை வலது நாசியில் தான் ஆரம்பிக்கணும் திங்கக்கிழமை இடது நாசியில் ஆரம்பிக்கணும் செவ்வாய்க்கிழமை வலது நாசியில் ஆரம்பிக்கணும் புதன்கிழமை இடது நாசியில் ஆரம்பிக்கணும் வெள்ளிக்கிழமை இடது நாசியில் ஆரம்பிக்கணும் சனிக்கிழமை வலது நாசியில் ஆரம்பிக்கணும் அமாவாசைக்கு அப்புறம் வர வியாழக்கிழமைகளில் இடது நாசியில் ஆரம்பிக்கணும் பௌர்ணமிக்கு அப்புறம் வர வியாழக்கிழமைகளை வலது நாசியில் ஆரம்பிக்கணும் அது என்னென்னா சூடு தினமாக இருந்தால் வலது பக்கம் ஆரம்பிக்கணும் குளிர்ச்சி தினமாக இருந்தால் இடது பக்கம் ஆரம்பிக்கணும் ஞாயிறு சனி செவ்வாய் பௌர்ணமிக்கு அப்புறம் வர வியாழக்கிழமையெல்லாம் சூடு திங்கள் புதன் வெள்ளி அமாவாசைக்கு அப்புறம் வர வியாழக்கிழமையெல்லாம் குளிர்ச்சி இதை புரிஞ்சுக்கிட்டு நம்ம அதை நோட் பண்ணி எழுதிட்டு நீங்கள் அதை அந்த மாதிரி ஃபாலோ பண்ணிக்கலாம் இதுதான் முறை இப்போ என்ன பண்ண போகிறோம் எல்லோரும் ஒன்று சேர்ந்து கரெக்டாக அஞ்சு நிமிஷம் டைம் ரைட் நான் ஆரம்பிங்க ஆரம்பித்து கண்ணை தரக்கூடாது அஞ்சு நிமிஷம் பயிற்சி பண்ணிக்கிட்டே இருக்கணும் நான் வந்து கடைசியாக வாழ்க வையகம் உங்கள் பயிற்சியை முடிச்சுக்கோங்கன்னு சொன்னோட கடை முதல்ல எந்த நாசி வலது நாசி வழியாக ஆரம்பிச்சிங்களா வலது நாசி வழியாக மூச்சு காத்த வெளியே விடும் பொழுது பயிற்சியை முடிச்சுக்கலாம் முடிச்சுட்டு ஒரு ஒரு பதினஞ்சு செகண்ட் கண்ணை மூடி அமைதியாக உட்காந்துட்டு அதுக்கப்புறம் நீங்கள் கண்ணை திறந்துக்கலாம் ஆரம்பிக்கலாம் கம்ஃபர்டபுளான பொசிஷனில் உட்காந்துக்குங்க முதுகு நேராக வச்சுக்கோங்க இடது கை முத்திரா தொடக்கி மேலே வச்சுக்கோங்க வலது கை இந்த முத்திரைக்கு பேர் நாசிகா முத்திரைன்னு பேர் இப்போ என்ன பண்ண போகிறோம் மூச்சு பயிற்சி நாடி சுதி மூச்சு பயிற்சி பண்ண போகிறோம் இங்கே பாருங்கள் உலகத்தில் எத்தனையோ பயிற்சி இருக்குது பஸ்திரிகா கபாலபதி அக்னிசார் சுதர்சன கிரியா வாசியோகம் நிறையா இருக்குது எனக்கு தெரிஞ்சு எல்லா பயிற்சியை விட இந்த நாடி சுதி ஒரு வித்தியாசமான பயிற்சி ஏன்னு கேட்டிங்கன்னா வேறு எந்த பயிற்சி பண்ணாலும் உடம்பு சூடாகும் பஸ்திரிகா கபாலபதி அக்னிசார் இந்த மாதிரி பயிற்சியெல்லாம் இருக்குது எந்த பயிற்சி பண்ணாலும் உடம்பு சூடுதாங்க நாடி சுதி பண்ணனால் மட்டும்தான் சூடாக இருந்தால் குளிர்ச்சியாகும் குளிர்ச்சியாக இருந்தால் சூடாகும் உடம்புடைய டெம்பரேச்சர் தேர்ட்டி செவன் டிகிரியை கரெக்டாக மெயின்டைன் பண்ணுற ஒரே பயிற்சி நாடி சுதி மற்ற பயிற்சியில் ஸ்பீடாக பண்ணுவோம் அப்போ என்ன உடம்பு பாடி ஹீட் ஆகிடும் இது எப்படி தெரியுங்களா பாருங்கள் வலது நாசி வழியாக காற்றை இழுத்தால் உடம்பு சூடாகுங்க இடது நாசி வழியாக காற்றை இழுத்தால் உடம்பு குளிர்ச்சியாகும் நம்ம மாற்றி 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 அஞ்சு நிமிஷம் பண்ணிட்டோம்னா இன்றைக்கி ஃபுல்லாக நம்ம உடம்பு ஒரே டெம்பரேச்சரில் ஒழுங்காக மெயின்டனாகுங்க ஸோ இது ரெக்கமெண்டட் எந்த வியாதி இருந்தாலும் எல்லாரும் பண்ணலாம் படுத்த படிக்கா இருந்தாலும் பண்ணலாம் ஸோ இந்த நாடி சுத்திங்கிறது ஒரு மருந்து ஒரு வேளை எதுவுமே பண்ண முடியலைங்க யோகாவே பண்ண முடியல படுத்து படிக்க ஆயிடுச்சு எனக்கு நடக்கலாம் முடியல எதுவுமே பண்ண முடியலன்னா நாடி சுத்தி ஆரம்பித்தா எழுந்திரிச்சிடலாம் அப்புறம் எழுந்திரிச்சு அப்புறம் நீங்கள் பயிற்சி பண்ண ஆரம்பிச்சிடலாம் ஸோ நாடி சுத்திங்கிறது எல்லாத்துக்கும் நான் ரெக்கமெண்ட் பண்ணுற ஒரு அருமையான ஒரு மருந்து பயிற்சி ஆரம்பிக்கலாம் அஞ்சு நிமிஷம் டைம் ஆரம்பிங்க கண்ணம் போடுங்க ஐயாம் ஆரம்பத்தில் எந்த நாடி வழியாக எந்த நாசி வழியாக முதல் முதல்ல காற்றை இழுத்தீங்களோ அதே நாசி வழியாக காற்று வெளியே போகும்போது பயிற்சியை முடிச்சிட்டு ஒரு ஒரு நிமிஷம் ரெண்டு கையையும் சின்முத்திராவில் வச்சுட்டு அமைதியாக உட்காந்துருங்க அதுக்கப்புறம் மெதுவாக கண்ணை திறந்துக்கலாம் மெதுவா கண்களை திறந்து கொள்ளலாம்